அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புத்தாண்டு பலன்கள். இதுவரைக்கும் அஷ்டமச்சனியால் அவதிப்பட்டுட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி முற்றிலுமாக விலகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்பிக்கிறது. அதுலேயும் சிறப்பாக யோகஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியில் ராகு இருக்க குருவினுடைய பார்வை அமோகமாக அமைஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கு ஆரம்பிக்குது. அஷ்டமச்சனி முற்றிலுமாக விலகி யோகஸ்தானம் பலம் பெற்று வருடம் ஆரம்பிக்குது. ரிஷபராசிக்காரங்க கடந்த நாலஞ்சு வருஷமாகவே படாத பாடுபட்டுட்டாங்க. வெளியில் தலை காட்ட முடியாத சூழ்நிலை, கஷ்டம், நஷ்டம், அவமானம் எல்லாத்துலேயுமே ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை. ரிஷபராசிக்காரங்களுடைய அங்கீகாரம் மறுக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரங்க இந்த அஷ்டமச்சனி காலத்தில் ரொம்பவுமே அவதிப்பட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நிலைமை எல்லாமே தலைகீழாக மாறப்போகுது. எதெல்லாம் நீங்கள் கஷ்டம்னு நினச்சிங்களோ, எதெல்லாம் உங்களால் முடியாதுன்னு நினச்சிங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு நடக்காதுன்னு நினச்சிங்களோ, எதையெல்லாம் நம்பி நீங்கள் ஏமாந்து வந்தீங்களோ, இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக மாறும். ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் பெரும் பிரச்சனையே அவங்களால அவங்களுக்கு மட்டும் கஷ்டம் அல்ல, அவங்களால அவங்க மொத்த குடும்பத்துக்குமே கஷ்டம். ரிஷபராசிக்காரங்க இருக்கிறதுல ரொம்பவும் பொறுமைசாலி, திறமைசாலி. எவ்வளவு பெரிய சிரமமும் இருந்துட்டாலும் சரி, பாரம் இருந்துட்டாலும் சரி, தூக்கி சுமக்கிறதுல அவங்க ஹேண்டில் பண்ணுற மாதிரி யாரும் செய்ய முடியாது. அவங்க சுமக்கிற மாதிரி பாரத்தை யாராலும் சுமக்க முடியாது. ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. தன்னால் யாருக்கும் உபயோகம் இல்லைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ரிஷபராசிக்காரங்க. அதனால தான் ரிஷபராசிக்கு காளைய சின்னமாக கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்கள்லையும் பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப சாதுவாக, சிம்பிளாக, அமைதியாக இருக்கும். ஆனால் காளை மாட்டை மட்டும் சீண்டக்கூடாது. சீண்டணும்னா சீரும் காளையாயிடும். அப்படி தான் ரிஷபராசிக்காரங்களும் அமைதியாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சுற்றி இருக்கிறவன் தேவையில்லாமல் சீண்டி விட்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து பிரச்சனை தான். அப்படி தான் இந்த ரிஷபராசிக்காரங்களை கடந்த அஞ்சாறு வருஷமாகவே போட்டு படாத பாடு படுத்தி எடுத்துட்டாங்க. நிறைய பேருக்கு வீண் பழியை சுமக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சமாச்சாரம் எல்லாமே இந்த தலைகீழாக மாறும். யாரெல்லாம் உங்களை பற்றி தப்பாக பேசுனாங்களோ, யாரெல்லாம் உங்களை புரளி பேசுனாங்களோ, அத்தனை வாயும் இனி அடங்கும். பிரச்சனை கொடுத்தவங்க அத்தனை பேரும் இனி தானாகவே அடங்கி போவாங்க. ஐயோ அன்னைக்கு இவங்களை தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்து ஒதுங்கி போவாங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து, உங்களுடைய காரியங்களை பார்த்து என்ன செய்யறது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக வேடிக்கை பார்ப்பாங்க. மற்றவங்க மத்தியில் நிராகரிக்கப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் இனி மற்றவங்க மத்தியில் சிறப்பான நிலையில் இருப்பாங்க. உங்களை மற்றவங்க ஒதுக்கி வச்ச காலம் போய் இனி உங்களை தேடி வரக்கூடிய காலம் அமையும்.
பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணவங்க தானாகவே அடங்கி போவாங்க. இயல்பாகவே ரிஷபராசிக்காரங்க குடும்ப கஷ்டங்களையும் குடும்ப பாரங்களையும் சுமக்கக்கூடியவர்கள். இது வரைக்கும் பாரம் தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு இனி உங்களுடைய பாரங்கள் சுமைகள் எல்லாமே சுகங்களாக மாறும். சந்தோஷமாக தூக்கி சுமப்பீங்க. இன்னும் ரெண்டு சமயம் வேணாலும் சேர்த்து கூட நான் சுமக்கிறேன்னு ரொம்ப கெத்தாக சொல்லுவீங்க. ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனி காலத்தில் ரொம்ப நல்லா தெளிவாக புரிய வச்சிருச்சு. ஸோ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி தான் ரிஷபராசிக்காரங்க அத்தனை பேருமே ஒரு புது மனுஷங்களாக அவதாரம் எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதற்குண்டான அத்தனை விஷயங்களையும் அம்சங்களையும் பார்க்கலாம். ராசியிலே குருவினுடைய பார்வை அமோகமாக இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், தடைப்பட்ட காரியங்கள் சுமூகமாகும், கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க, குழந்தை பாக்கியம் உண்டாகும், குழந்தைங்களால் செல்வம் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும், சேமிப்புகளை அதிகப்படுத்துவீங்க, பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும், காசு பண சமாச்சாரங்கள் அதிகமாக புரளும், காதல் சமாச்சாரங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த காதல் விவகாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது, ஆகாயத்துக்கும் பூமிக்கும் பறந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மனசில் உற்சாகம், சந்தோஷம், குதூகலமாக இருப்பாங்க. காதல் திருமண வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமையும். குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயங்கள், விளையாட்டு விஷயங்கள், போட்டி பந்தயங்கள் சிறப்பாக இருக்கும். ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டு வருவாங்க. இந்த அஷ்டமச்சனி காலத்தில் குழந்தைங்க ரொம்பவுமே நொடிஞ்சு போயிருப்பாங்க. படிப்பில் விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒதுங்கி இருந்திருப்பாங்க. இனி அவங்களுக்கே புரியாது என்ன நடக்குது அப்படின்னு. கூட படிக்கிறவங்களே இவங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அதிகரிக்கும். எல்லா விஷயங்களையுமே ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க, தெளிவாக வேலை செய்வாங்க. படிப்பை தவிர்த்து அடிஷ்னல் விஷயங்களை நிறையவே ஆர்வத்தை காட்டுவாங்க. நிறைய புதிய புதிய விஷயங்களை கற்றுக்குவாங்க. படிப்பை முடிச்சுட்டு வே வெளியில் வர்றவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமோகமாக இருக்கும். ஏற்கனவே உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் சிறப்பான வருடங்களாக இருக்கும். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே புதிய வழிகள் கிடைக்கும். செட்டே ஆகாது, செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பாங்க. முயற்சி ஸ்தானத்தில் குருவுடைய பார்வை அமோகமாக இருக்குது. எடுத்த காரியங்களில் வெற்றி, செய்கிற முயற்சிகளில் வெற்றி, தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி. இப்படி ரிஷபராசிக்காரங்க எதில் கை வச்சாலும் நல்லது தான். கூட பிறந்தவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பிணைப்போடு இருக்கும். அதாவது ரிஷபராசிக்காரங்க எல்லாம் அளவோடு இருப்பாங்க. ஏன்னா நல்லது என்ன கெட்டது என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் யார் யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் நடந்துப்பாங்க. யாரையும் சங்கடப்படுத்த மாட்டாங்க. அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அமைதியாக போயிட்டே இருப்பாங்க. அப்படி உறவுகளில் ஒரு செட்டில்மெண்ட் இருக்கும். அமைதியாக பக்குவமாக எப்படி செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பஞ்சமஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதுனால தொட்ட காரியங்களில் வெற்றி உண்டாகும். வெளியூர் வெளிநாடு சமாச்சாரங்கள் சிறப்பாக இருக்கும். சொத்துக்களுடைய அமைப்பு சேர்க்கை அதிகரிக்கும். பூர்வீக சமாச்சாரங்கள் சிறப்பாக இருக்கும். காதல் விஷயங்கள் அந்யோன்யத்தையும் அன்பையும் அதிகரிக்கும். குழந்தைகள் சமாச்சாரங்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தைங்களுடைய வாழ்க்கை முறை மிக மிக சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமைந்து வரும். உங்கள் குழந்தைங்க மூலமாக மற்றவங்களுடைய பாராட்டுக்களை பெற்று வருவீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி காலத்தை எப்படி யாராலையும் மறக்க முடியாதோ அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருடத்தையும் யாராலும் நிச்சயமாக மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் அமோகமாக இருக்க போகுது. நமஸ்காரம்.